என்ன பாபம் பண்ணினார்? அப்ப சொன்னான், நான் கோகத்தி பண்ணிட்டேன். கோகத்தி பண்ணிட்டேன்னு உடனே அவர் என்ன பண்ணார் தெரியுமோ? அதனால என்ன தோஷம் இல்லையேன்னார். எப்பேற்பட்ட பாபம், அதுக்கு தானே நான் பரிகாரம் பிராயச்சித்தம் கேட்டுன்னு இருக்கேன். அப்ப அவர் சொன்னார், நீ இடிச்சுண்ட போதும் சிவசிவான்னியே அந்த ஒரு சிவநாமம் இருக்க, அது எவ்வளவு பாபத்தை போக்குமோ அவ்வளவு பாபத்தை ஒரு மனுஷன் அவனுடைய பூர்ண ஆயுசுல பண்ண முடியாதுங்கிறார். பாபமே பண்றதுன்னு பிளான் பண்ணி பண்ணினாலும் ஒருத்தனுடைய ஆயுசுல ஒரு சிவநாமம் எவ்வளவு, சிவநாமம்னா சிவநாமம் இல்லை, எல்லா பகவன் நாமமும் எவ்வளவு பாபம் பண்ண முடியுமோ அவ்வளவு பாபம் பண்ணினாலும் அந்த நாமத்துக்கு உள்ள பாபத்தை போக்கக்கூடிய சக்தி எவ்வளவோ அந்த அளவுக்கு நம்மால பாபம் பண்ண முடியாது ஒரு நாமத்துக்கு. நீ ரெண்டாவது நாம வேற சொன்ன, ஒரு நாமத்திலையும் பேலன்ஸ் இருக்கு, ரெண்டாவது நாம அப்படியே இருக்கு. உங்ககிட்ட பாபம் ஏது? பாபத்தை கண்டு பயப்படுவா. பாபம்னா அதுக்கு பரிகாரம் கேட்கணும்னு பத்து பேர்ட்டு போய் விசாரிப்பா. அப்ப பைட்டன்னு ஒரு க்ஷேத்திரம், இன்னைக்குமே வித்வான்கள் இருக்கிற க்ஷேத்திரம் அது. பிராமண சமாஜம் நிறைய வித்வான்கள்லாம் இருக்கிற இடத்துக்கு போய் அவர், நான் அபச்சாரம் பண்ணிவிட்டேன், எனக்கு ஒரு பரிகாரம் சொல்லுங்க. பொதுவாக ஆவ ரிஷிகள்லாம் நமக்கு நாம பாபம் பண்ணுவோம்னு தெரியும் அவளுக்கு. ஏன்னா ஜீவனுடைய சுபாவமே புண்ணிய பாபம் சேர்ந்து பண்றது தான். அதனால நம்மால புண்ணியமே பண்ணிட்டு இருக்க முடியாது, பாபமே பண்ணிட்டு இருக்க முடியாது. மகா பாபியா இருந்தாலும் அவன் அறியாமல் புண்ணியம் பண்ணுவான். நல்லவாளா இருந்தாலும் சாதுக்களா இருந்தாலும் அவளுக்கு தெரியாம பாபம் பண்ணிடுவான். ஏன்னா புண்ணிய பாபத்துக்கு காரணம் வியக்தி இல்லை, அவன் இல்லை, அவன்கிட்ட இருக்கிற வாசனை, ஜென்ம ஜென்மமா பண்ணின வாசனை. இப்படி இப்பயாவது சேர்ல உட்காந்துருக்கேன், உட்கார்ந்துட்டு தரையில உட்காந்து கதை கேட்கும் பொழுதும் இது மாதிரி வரிசையா எறும்பு ஓடினதுன்னு வச்சுக்கோங்க. கதை கேட்டுட்டே கட்டவரலால தேய்ச்சி விடுறாரு மாமா, ஒரு ஐம்பது எறும்பு தேய்ச்சி விடுறாரு. அது என்ன பாபம் பண்ணினது? இவரோ கதை கேட்டுருக்காரே, ஏன் தேய்ச்சாரா? ஜென்ம ஜென்மமா கொலை பண்ணின வாசனை. அந்த வாசனா பலத்தோட இருக்கானா அவன் அறியாமலே பாபம் பண்றான். அதனால என்ன பாபம் பண்ணினாலும் அது வந்து ஜீவனுடைய சுபாவம், வாசனா பலம். அப்படி நாம பாபம் பண்ணினா என்ன பண்ணணும் அப்படின்னா, அது என்னென்ன பாபத்துக்கு என்னென்ன பரிகாரங்கள்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கோ அந்த பரிகாரங்களை பண்ணினா பாபம் நீங்கிடும். இது எழுநூறு வருஷம் முன்னாடி ஞானேஸ்வரருடைய அப்பா காண்பிக்கிறார். பாபம் பண்ணிட்டோம்னு தெரிஞ்சுட்டு நேரா பிரதிஷ்டானபுரத்துக்கு போய் அங்க இருக்கிற பிராமண சமாஜத்தை கூட்டி வித்வான்கள் எல்லாம் வரவழைச்சு தன்னுடைய சரித்திரத்தை முழுக்க பொய் சொல்லாமல் உண்மையை சொல்லி எனக்கு பரிகாரம் சொல்லுங்கோங்கிறார். மங்களம் ருக்மிணி ரமணாய்.